குரு பகவான் மிதுனத்தில் வரதுனால அவங்களுக்கு வந்து இப்போ சில பேர் கல்யாணம், அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், பிஸ்னஸ்ஸு நல்ல ஒரு பிஸ்னஸ் அமைக்கலாம், வேலை அமைக்கலாம். சில பேர் சொத்துல பூரி சொத்துலாம் இதெல்லாம் இருக்குது. அந்த பிரச்சனை குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, இது எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து இது அருமையான ஒரு அவங்களுக்கு வேணால் ஜென்ம குருன்னுவாங்க. அவங்க குரு ஜென்ம குருன்னா அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். வேணாம், நல்ல காரியம்லாம் நிறைய நடக்கும். இப்போ ராகு பகவான் கேது பகவான் எப்படி இப்போ மாறுறாங்க, அவங்க வந்து மாறுறாங்கன்னா இப்போ அவங்க வந்து விஷயத்தில் வந்து நிறைய விஷயம் இந்த ராகு பகவான்லாம் பொருளாதாரத்தில் அள்ளி கொடுப்பாரு. இப்போ இந்த நீங்கள் மலேசியான்றது இந்த ராகு பகவானோட ஆதிக்கம்லாம் நிறைய இருக்குது, நிறைய அள்ளி கொடுப்பார். சில விஷயம் தப்பான விஷயத்தான் அவர் நம்மளை உள்ளே தள்ளி விட்டுருவார், இல்லை நஷ்டம் படுத்திடுவார். பெரிய ஆசைகள் பா பெரிய ஆசைகள் ஒரு பணத்தை நிறையா அதில் போட்டால் அப்படி அள்ளி விடலான்னா அவங்கள மாட்டிக்கோங்க, சிக்கிக்கோங்க.
மிதுன ராசி மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் குரு ஜென்மத்தில் குரு அப்படிங்கும்போது ஸ்தான பலன் இங்கே கெட்டு போயிடுது. ஏன்னா குரு மறைஞ்சிடுறார், அரைமறைவுன்னு சொல்லுவாங்க மூன்றாம் இடம். அப்போ இந்த டைமிங்கில் தான் ராமர் வனவாசம் போன டைமிங் இது. அப்போது இது அதுக்காக வந்து மிதுன ராசிக்கு வந்து குரு பலன் நல்லா இருக்காதா அப்படின்னா அப்படி கிடையாது. அவரோட பார்வை பலன் இருக்கு இல்லையா? அப்படிங்கும்போது இந்த டெஸ்ட் டியூப் பேபிக்காக வந்து குழந்தைக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த டை இந்த பீரியட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் வந்து டெஸ்ட் டியூப் பேபி ஈஸியாக வந்து ஃபார்ம் ஆகிடும், குழந்தை சீக்கிரமாக கிடச்சிரும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க இந்த ராசிக்காரவங்க வந்து குழந்தைக்காக, அதாவது பொண்ணுக்கு குழந்தை இல்லை பையனுக்கு குழந்தை இல்லை அப்படின்றவங்க இந்த மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்க பசங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு. முதல் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உறுதியாக இந்த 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 ஆண்டு வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பு உண்டு, கன்ஃபார்மாக சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவி வந்து மிக ஒற்றுமை வந்து மிக சிறப்பாக இருக்கும். ப பச மா மாணவர்கள் வந்து படிப்புக்காக வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும் அப்படின்னு சொன்னாலும் இவங்களோட படிப்பு வந்து மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக பயணம் செல்லணும்னாலும் ஆன்மீக பயணம் மிக சிறப்பாக இருக்கும். அந்த தகப்பன் வழியில் வந்து ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியது இருந்துச்சுன்னா இந்த பீரியடில் சொத்துக்கள் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப நன்றி.
மிதுன ராசிக்கு குரு பகவான் உள்ளே வராரு. அப்போ குரு பகவான் உள்ளே வராருன்னா என்ன விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம மனசில் வச்சுக்கிறோம்னா ஒழுக்கத்தை கற்றுக்கிறணும். ஏதாவது நம்ம சின்ன சின்ன தவறுகள் நம்மளை அறியாமல் மனிதர்கள் தானே எல்லாருமே சின்ன சின்ன தவறுகள் செய்யக்கூடிய விஷயந்தான். அப்படி இருக்கும்பொழுது மிதுன ராசிக்காரங்க தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்து கொண்டிருந்தால் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு நம்ம இடத்துல உட்காந்தாருன்னா நம்ம நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கடைப்பிடிக்கணும். அதுக்கடுத்தபடியாக சரி குரு உட்காந்துட்டாரே அதுக்காக நம்ம எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னா இல்லவே இல்லை. குரு எப்பவுமே அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்தை சுபத்தன்மையாக்குவார். இந்த குரு பார்வை மூலமாக அத்தனை விதமான சிந்தனைகளும் சிறப்பாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அந்த சிந்தனைகள் நல்ல விதமாக இருந்தால் குரு என்ன பண்ணுவார்னா உங்க கூட இருந்து உதவி செய்வார் அப்படிங்கிறது உண்மை. குருவின் பார்வை மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் திருமண சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக காத்திருக்கும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு உறுதியாக திருமணம் நடைபெறுவதற்கான மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. நண்பர்களால் அதிகமான பாதிப்படைந்த மிதுன ராசிக்காரங்க கடந்த ஒரு வருஷமாக இருப்பாங்க. என் நண்பன் எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு இருப்பாங்க. ஸோ இந்த நிலை மாறும். உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல நண்பரை நீங்கள் தேடிக்கொள்வதற்கான வாய்ப்பு வரும். அல்லது உங்கள் கூட இருக்க நல்ல நண்பர் உங்களுக்கு உதவி புரிவதற்கான பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் உங்களுடைய தகப்பனார் வழி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குனாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய அப்பாவின் முழு ஆசீர்வாதம், உங்கள் குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் நம்மளுடைய மிதுன ராசிக்கு கிடைக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை.
Afternoon. I just want to ask a question. Uh, for example, that uh, some people, they believe in Guru and they pray to the Guru and they believe that the Guru will take care of them. So some of these people, they don't, uh, they don't see horoscope because they believe in the Guru and they believe the Guru will take care of them. But some people say that uh, you should go and see your horoscope. So uh, what is your opinion on this? Thank you. Thank you.
அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சிலர் குரு அவங்களே போய் கும்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துடுறாங்க, ஒரு சிலர் கேட்டு பண்ணுறாங்க. இதில் எது நல்லது, எது கரெக்டு அப்படின்னு கேட்குறாங்க. That is a question, right? See, when you are sick, when you are not well, when your desires are not fulfilled, what you should do, you should consult a person. When you are doing good, continue. When you are not doing good, take a opinion from doctor and go to medical. So doctor is different. Doctor won't give you medicines. He will say which medicine. Similar way, astrology will guide you. See, you out of twenty-three nakshatras, you born in this nakshatra, and here is the problem. You go to that temple, that will get solved. Bhakti, various forms of bhakti. யாகங்கள், வேதங்கள், தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள், கதைகள் கேட்கிறது. That is what Parikshit did on the eighteen days. He was not sure he was going to live for eighteen days or after that. No, he had no idea. But he listened to those stories and attained eternal fulfillment. That eternal fulfillment is our life. That is what called as self-realization, self-actualization. This world doesn't belong to me. My house doesn't belong to me. All relations do not belong to us. This is a temporary life. Hope I answered your questions, right? So, இது வந்து இண்டிவிஜுவலோட ஒப்பீனியன் தான்.
ஆனால் முறைப்படி ஒரு டாக்டர்கிட்ட உட்கார்ந்து எனக்கு என்ன ப்ராப்ளம், ஓகே நான் மெடிக்கல் போகட்டுமா அப்படி போகிறது ரொம்ப நல்லது. பட் ஒரு சிலருக்கு அது கிளிக் ஆகிடும் சமயத்தில், பட் ஒரு சிலருக்கு கிளிக் ஆகாது. ஒரு உதாரணம், என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, பேராசிட்டமால் ஃபைவ் எம்எல் என் ஒய்ஃப் கொடுத்தாங்க, ஃபீவர் சரியாகலை. Second day I took him to the doctor. Doctor advised my wife, ten M L கொடுமா, அவன் இப்போ வெயிட் ஜாஸ்தி ஆகிட்டான், நீ பழைய ஃபார்முலாலேயே ஃபைவ் எம்எல் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அவனுக்கு ஃபீவர் சரியாகாது. ஓ ஓகே, டென் எம்எல் கொடுத்தாங்க, அன்றைக்கி ஈவினிங்கே ஃபீவர் சரியாயிடுச்சு. That is like இன்றைக்கி ஜோதிடமும் புரோகிதமும் பிரிஞ்சிருச்சு. In olden days astrologer is a புரோகிதர், remember it. அவர் பூஜை பண்ணுவார், அவர் பரிகாரம் பண்ணுவார், அவர் கல்யாணம் பண்ணி வைப்பார். This astrology is given by Vedic Brahmin people, not by Naidu, not by Pillamar, not by Chettiar, not by other community. Vedic community people has given this beautiful astrology to the world. Okay, இப்போது மிதுன ராசிக்கு ஜென்ம குரு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் அப்படிலாம் அதை பார்க்க வேண்டியதில்லை. வைராக்கியம் ஜாஸ்தி இருக்கும், உங்கள் மன உறுதி, உள்ள உறுதி. ராமர் எவ்வளோ உள்ள உறுதியோடு இருந்தார், அதை தான் இவங்க என்ன சொன்னாங்க, ஜென்ம குரு. லக்னத்தில் குரு வந்தால் நிறைய பிராயச்சித்தங்கள் செய்வீங்க, நிறைய புண்ணிய காரியங்களை தேடுவீங்க. இதைத்தான் இவங்க எல்லாரும் டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் நாலு வார்த்தையில் சொல்கிறேன். இதுதான் எனக்கும் இவங்களுக்கும் இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசம். அவங்க இன்னும் அந்த பக்குவத்துக்கு வரலை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்குவத்துக்குலாம் வந்துட்டு இருக்காங்க. But they narrated very well. என்னென்னா இந்த நாலே விஷயம்தான்: ஜென்ம குரு, வைராக்கியம், உள்ளம் உறுதி, ஸ்டபர்னஸ். இதுதான் சுபகாரியங்கள் நடக்கும். இந்த குருவுக்கும் ஹார்மோனுக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு உண்டு. அந்த ஹார்மோன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கும், அந்த ஹார்மோன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். மிதுனத்தில் யாருக்காவது ஏதாவது சந்தேகம்?
ஓகே, வணக்கம். ஆக்சுவலி என்னன்னா, குருன்றவர் வந்து யார்? ஒரு பிறப்பு கட்டத்தில் அவர் நீச்சமாக இருந்தால் என்ன பலன், பகையாக இருந்தால் என்ன பலன், நட்பாக இருந்தால் என்ன பலன், உச்சமாக இருந்தால் என்ன பலன், இதை சொல்லிட்டு அப்புறம் ஒரு ராசிக்கு வந்து சொல்லுங்க.
இதுக்கு இதுக்கு நீங்கள் ஜோதிட வகுப்பில் தான் சேரணும்.
இல்லை, ஜெனரலாக முத சொல்லிடுங்க, குருனா யாரு?
ஆமாம்,
ஏன்னா குரு வந்து அந்த ஒன்பது கிரகத்தில் இருக்கிறவங்கள சில பேருக்கு தெரியுது. சில பேர் வந்து அந்த குரு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போய் செய்கிறாங்க. அப்போ த ஆ
இல்லை அவர் ஒரு தான். See, it's like incarnations of Jupiter.
Ah
Vasishtar, வியாசர், வைசம்பாயர், ஆதிசங்கரர், விஸ்வாமித்திரர், எத்தனை குருவோட பேர் சொன்னேன்.
ஆமாம்
Incarnations of Jupiter.
ஆமாம்.
தட்சிணாமூர்த்தியும் இன்கார்னேஷன் ஆஃப் ஜூபிட்டரே தவிர முழு குருங்கிறவர் அவர் கிடையாது.
ஆமாம். ஸோ அந்த ப அதான் ஒரு குருனா யார், அவர் ஒரு கரக, அவரோட ஃபங்க்ஷன் என்ன அந்த கிரகத்தில், அவரோட ஃபங்க்ஷன் என்ன. இப்போ சனீஸ்வரர் வந்து கர்மா பலன்படி கொடுக்குறவர். அப்போ குரு வந்து எப்படி கொடுப்பாரு, முன்பெற முற்பிறவியில் என்னத்தை வச்சு கொடுப்பாரு, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் சொன்னேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அது ஜோதிட கிளாஸில் தான் வரணும். நீங்கள் அது வந்து ஒரு இதில் சொல்ல முடியாது. But I will try to explain you.
Okay okay, thank you.
என்னென்னா, நம்ம பாரம்பரியமே குரு சிஷ்ய பாரம்பரியம் தான். கரெக்டா? யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் நம்ம கற்றுக்க வளரணும் அப்படிங்கிறது இந்த உலகத்தோட நியமனம். நான் ஐடியா பண்ணேன், நான் பிளான் போட்டேன், நான் தான் காரணம் யாரும் சொல்ல முடியாது. அந்த குரு தான் இவர். அந்தணன், புரோகிதம், பிராமணர், எத்தனை பேரை நான் சொன்னேன், அவங்க எல்லாருமே குரு தான். தட்சிணாமூர்த்தியும் ஒரு குரு அதில். He is not the only guru. அந்த ஜூபிட்டருங்கிற கிரகத்தினுடைய அவதாரமாய் பிறந்தவர்கள் வேத வியாசர், அவருடைய மகன் சுகர் பிரம்மம், அவர் குருவா நின்று பரிஷித்துக்கு அந்த உபதேசம் பண்றார். இப்படி நம்ம உணர்தல் தான். இந்த உலகம் நமக்கு சொந்தமானது அல்ல, இப்படி போகிறது. இன்னும் இந்த ஜுரு குருவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜோதிட செஷன் பண்ணுறேன் எவ்ரி சாட்டர்டேல. நீங்கள் அதை ஜாயின் பண்ணீங்கன்னா இன்னும் முழுசாக அந்த குருவோட வரலாறுலாம் தெரிஞ்சுக்கலாம். He is a Vedic பிராமணன், அந்த அம்சம் கொண்டவர். பசுமாடு, வேதம், இதெல்லாம் அவருடைய தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போது நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல காரியம்னா புரோகிதரை கூப்பிடுறோம், அவரும் குரு தான். உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியரும் குரு தான். உங்களுக்கு வாழ்க்கைக்கு கல்யாணம் பண்ணி வச்சவரும் குரு தான். உங்களுக்காக கடன் கொடுத்தவரும், உங்கள் லைஃபுக்கு நல்லது பண்ணவரும், பாருப்பா இந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணாத, நீ மாற்றி போய் ஜாயின் பண்ண, அவரும் குரு தான். And astrologer is also a guru. அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க, குருஸ்தானம் அப்படிம்பாங்க. அன்னைக்கு புரோகிதமும் ஜோதிடமும் ஒன்றாக இருந்தது. புரோகிதம் ஈஸி, மெடிக்கலில் போய் மருந்து கேட்டால் எடுத்து கொடுக்கறது தான் வேலை. ஐயா என்ன மருந்து, என்ன என்ன மந்திரம் சொல்லட்டும், எதுக்காக ஹோமம், ரைட் ஓகே நான் பண்ணிக்கிறேன், இது யார் வேணால் செய்யலாம். Astrology is not easy to learn. ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு ஓட்டை இருக்கும், ஒரு ஓட்டைக்கும் ஒரு ஒரு நூல் வரும். அதோட சிம்பிளிசிட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பாயிண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கொடை பிடிச்ச நைட்டில் பறக்க போகிற ஹைட்டில், தலைக்காலு புரியலை தலைகீழாக நடக்கிற. நல்ல வாயன் சம்பாதிச்சதை நார வாயன் துண்ணுறான், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறக்குறான். காசு பணம் துட்டு மணி மணி, கொடை பிடிச்ச நைட்டில் பறக்க போகிற ஹைட்டில், தலைக்காலு புரியலை தலைகீழாக நடக்கிற. நல்ல வாயன் சம்பாதிச்சதை நார வாயன் துண்ணுறான், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறக்குறான். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.